என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி பதினேழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இளவரசி கண் விழிக்கும் போது அவளை சுற்றி அவளது அப்பா, அம்மா, சூர்யா, மதி, கல்யாணி என்று வீட்டில் அப்போது இருந்த அனைவரும் கூடி நிற்க மருத்துவரும் அருகில் ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். பதறி அடித்துக் கொண்டு எழுந்தவள் தான் அறையில் இல்லை, ஹாலில் சோபா செட்டில் படுக்க வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கண்டு, நான் எப்படி இங்க வந்தேன், எனக்கு என்னாச்சு என்று கேட்டாள். நடந்ததை சூர்யா கூற அவள் விழிகளில் பயம். அதை கண்ட அவள் அம்மா அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்தார். பயப்படாதம்மா, எதுவும் பிரச்சனை இல்ல, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல என்று கூற, அம்மா என்னை யாரு எதுக்காக கடத்த முயற்சி செஞ்சாங்க பயந்து நடுங்கியபடி இளவரசி கேட்க, தெரியலையேம்மா, தெரிஞ்சா அவங்கள சும்மாவா விடுவோம்? ஆமா, வந்தவனுங்க இளவரசி ரூமுக்குள்ள எப்படி ஏறினானுங்க என்று கேட்டார் அப்பா. இளவரசி ரூம் ஜன்னல் திறந்துதான் இருந்தது. இந்த வீட்டுல அந்த ஜன்னல்களுக்கு மட்டும் கம்பி இல்லல்ல, அது வழியா ஒரு ஆள் ஈஸியா உள்ள போய் வரலாம். அது வழியாதான் இளவரசியை தூக்கிட்டு வெளியே வந்தானுங்க என்றாள் மதி. அதுக்கு நான் ரூம் ஜன்னலை திறந்து வைக்கலையே, அப்புறம் எப்படி? உன்னை தூக்கிட்டு போகணும்ன்ற முடிவோட வந்தவனுங்களுக்கு அதை திறக்கிற வழியும் தெரிஞ்சிருக்கும். சரி, அதை விடுங்க. இனி இளவரசிக்கு இந்த மாதிரி எந்த ஆபத்தும் வராதபடி பாதுகாப்பு கொடுக்கணும். அப்புறம் யாரு எதுக்காக இளவரசியை கடத்த முயற்சி செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கணும் என்றான் சூர்யா. அப்போது சூர்யா செல்போன் ஒலித்தது. காவலர்களில் ஒருவனான கந்தன் தான் அழைக்கிறான். அழைப்பை ஏற்றவன், சொல்லு கந்தா என்றான். சார், சரியா நாலு மணிக்கு பூஜை ஆரம்பமாயிடும்னு பூசாரி உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு என்றான். இப்போ டை என்றவன் சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது மூன்று பத்தை காட்டியது. சரி, நாங்க சரியா நாலு மணிக்கு கோயில்ல இருப்போம் என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு, டாக்டர் நீங்க கிளம்புங்க, ஏதாவது தேவைன்னா கூப்பிடுறேன் என்று கூறி அவருக்கான காசை கொடுத்து அனுப்பினான். அப்பா, சரியா நாலு மணிக்கு பூஜை ஆரம்பமாயிடுமா? இப்போ தயாரானாதான் நாலு மணிக்கு நம்ம கோயில் போய் சேர முடியும் சூர்யா கூற, சரி எல்லாரும் தயாராகுங்க என்று அப்பா கூற, அப்போ நாங்க கிளம்புறோம் சார் என்றான் பரமேஸ்வர். கிளம்புறீங்களா? அது எப்படி பரமேஸ்வர் உங்களை அனுப்ப முடியும்? சூர்யாவும் அவன் அப்பாவும் ஒரே குரலில் கேட்க, புரியல சார் என்றான் காசி. இளவரசிய கடத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. அது யாரு என்னன்னு யாருக்கும் தெரியல. ஆனா தப்பிச்சு போனவங்கள ரெண்டு பேரை சந்திரமதி மட்டும்தான் பாத்திருக்கா. அவனுங்களுடைய சட்டை கிழிஞ்சு தொங்கும் போது முதுகுல பச்சை குத்தி இருந்தத நீங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னு நீங்களும் சொன்னீங்க. அதனால சந்திரமதிய இங்க இருந்து அனுப்ப முடியாது. அதே மாதிரிதான் நீங்களும் இங்க இருந்து போக கூடாது.
நீங்க பழையபடி இங்கேயே காவலர்களா வேலை பாருங்க. சந்திரமதியும் அம்மாவும் இங்கேயே எங்க கூட வீட்டுல இருக்கட்டும். இந்த வீட்டுல ரூமுக்கா பஞ்சம் என்றான் சூர்யா. அதை கேட்டு அனைவரின் முகமும் மலர்ந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சியை சந்திரமதி வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. இப்ப எல்லாரும் தயாராகி அம்மன் கோயிலுக்கு போறோம். வருஷம் ஒரு முறை நடக்கிற பூஜை இது. எல்லாருக்கும் இந்த பூஜையை பத்தி தெரியும்ல என்று சூர்யா அப்பா கல்யாணியை பார்த்தார். கல்யாணி, சந்திரமதிக்கும் அம்மாவுக்கும் தங்க ஒரு ரூம கொடுமா. காசி பரமேஸ்வர், நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் தங்குற மாதிரி காவலர்கள் தங்குற இடத்துல தங்கிப்பீங்கல்ல என்று கேட்டார். தங்கிக்கிறோம் சார் என்று அவர்கள் கூற, அப்புறம் இளவரசியை யாரோ கடத்த முயற்சி பண்ணாங்கன்ற விஷயம் இப்போ இங்க கூடியிருக்கிற நம்மளை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. யாரும் இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சூர்யா அப்பா கூற அனைவரும் சரி என்றனர். கல்யாணி சந்திரமதிக்கும் அவள் அம்மாவுக்கும் ஒரு அறையை காட்ட அவர்கள் அந்த அறைக்குள் சென்று கோயிலுக்கு செல்ல தயாராக காசி பரமேஸ்வர் இருவரும் வாசலுக்கு வந்து ஆட்டோவுக்கு அவர் கேட்ட காசை கொடுத்து அனுப்பிவிட்டு பங்களாவுக்கு வெளியே காவலர்கள் தங்கும் அந்த வீட்டிற்கு சென்று குளித்து தயாராகி கோயிலுக்கு புறப்பட்டனர். சரியாக நாலு மணி ஆகும் போது அனைவரும் அம்மன் முன் நின்று கொண்டிருக்க ஊரே கோயிலில் திரண்டிருந்தது. இளவரசியை சுற்றி ஒரு எட்டு காவலர்களை காவலுக்கு வைத்து விட்டான் சூர்யா. சந்திரமதியின் அருகில் வந்தவன், நீ கொஞ்சம் கவனமாயிரு, கோயில்ல கூட தப்பிச்சு போனவனுங்க வர வாய்ப்பு இருக்கு. இளவரசியை கடத்த முயற்சி செஞ்சிருக்காங்கன்னா அவளை எங்க எந்த இடத்துல எப்படி கடத்துவானுங்கன்னு சொல்லவே முடியாது. அவனுங்க இளவரசி மேல குறியா இருப்பானுங்க. நீயும் அதே மாதிரி கவனமாயிரு. நான் சொல்றது புரியுதுல என்றான். நான் கவனமா தான் சார் இருக்கேன், எனக்கும் அந்த சந்தேகம் இல்லாம இல்ல என்று கூறியவள் தன் விழிகளை இன்னும் கூர்மையாக்கி தப்பி சென்ற அந்த இருவரும் இந்த கூட்டத்தில் எங்காவது இருக்கிறார்களா என்று பார்த்தாள். ஆனால் அப்படி இரு முகத்தை அவள் அந்த கூட்டத்தில் எங்கும் பார்க்கவில்லை. பூஜை முடிந்ததும் அனைவரும் வீட்டிற்கு சென்று உடை மாற்றிவிட்டு நேராக வயலுக்கு வந்துவிட்டனர். இன்று வயலில் வேலை பார்க்கும் போது சந்திரமதிக்கும் அவள் அம்மா அண்ணன்களுக்கும் எந்தவித தாழ்வு மனப்பான்மையும் தயக்கமும் இருக்கவில்லை. மிகவும் சகஜமாக வேலை பார்க்க அவர்களால் முடிந்தது. வேலை முடிந்ததும் வெளியூரிலிருந்து வந்தவர்கள் கூலியை வாங்கி கொண்டு கிளம்பிவிட மதி தன் அம்மா அண்ணன்களோடு சூர்யா வீட்டிற்கு மிகுந்த உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் வந்து சேர்ந்தாள். வழக்கமாக சந்திரமதியின் கூலியை கல்யாணியிடம்தான் கொடுத்து அனுப்புவான் சூர்யா. ஆனால் இன்று கூலியை கல்யாணியிடம் கொடுக்காமல் அவன் சென்றுவிட, அக்கா என்னுடைய கூலி கிடைச்சதா என்று மதி கேட்டாள். இல்ல மதி, அவரு தரல, மறந்துட்டாரோ என்னவோ. தரலையா? ஏன் தரல?
என்றவள் அம்மாவை பார்த்தாள். அம்மா, உங்க கூலி கிடைச்சதா என்று கேட்டாள். உம், எல்லாருக்கும் கூலி கொடுக்கும் போது எனக்கும் கொடுத்துட்டாரு. ஆனா ஏன்னு தெரியல, அண்ணனுங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு கூலி கொடுக்கல என்றார் அம்மா. அம்மா, நாங்க இங்க வேலை பார்க்கும் போது எங்க கூலிய எங்க சம்பளத்தோட சேர்த்து கொடுப்பாங்க. இனிமே அப்படிதான் தருவாங்க. காசி கூற, அது சரிதான்னா, ஆனா ஏன் ஏன் கூலிய தரல? ஒருவேளை மறந்திருப்பாரோ என்றவள், கல்யாணிக்கா, நாளைக்கு என் கூலிய கொடுக்கும் போது இன்னைக்கு கூலி தரலன்னு சொல்லி அதையும் சேர்த்து வாங்கி கொடுங்க என்றாள். சரிம்மா, கண்டிப்பா கேட்டு வாங்கி கொடுக்கிறேன் என்றாள் கல்யாணி. இன்று நடந்த நிகழ்வில் இளவரசி மனம் பயத்தில் சிக்கிக் கொண்டு வெளிவர மறுத்தது. அவளது அம்மாவோடு அவள் ஒட்டி உரசி அமர்ந்திருக்க அதை கண்ட மதிக்கு அவளது நிலை புரிந்தது. அவள் அருகில் வந்தவள், இளவரசி, நீ ஏன் தேவையில்லாம இப்படி பயந்து நடுங்கிற? நீ எப்பவும் போல சகஜமாவே இரு. நீ பயந்து நடுங்கிறதால உன்னை தேடி வர்ற எந்த பிரச்சனையும் உன்னை விட்டு விலகி ஓடாது. அதுவே நீ தைரியமா இருந்து பாரேன், உன்னை தேடி வர்ற அந்த பிரச்சனைய எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு உன் மூளை யோசிக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு ஆபத்தா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீ ஈஸியா அதை சமாளிக்கவும் முடியும். அது எப்படி சந்திரமதி? முதல்ல நீ உன்னை தயார்படுத்திக்கணும். நைட்டு இல்ல பகல், வீட்டுக்குள்ள இல்ல வெளிய, எங்க வச்சா இருந்தாலும் உன்னை கடத்த யாராவது முயற்சி செஞ்சா முதல்ல அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க யார கூப்பிடணும்னு யோசிச்சு வச்சுக்க. யார கூப்பிட்டா சீக்கிரமா வருவாங்களோ அவங்களதான் கூப்பிடணும். அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க நீ என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இதையெல்லாம் நீயே மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாரு. உனக்கு கண்டிப்பா வழி கிடைக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை தேடி வர்றதுக்கு முன்னாடி நாம இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டோம். ஆனா இப்போ உன்னை தேடி ஒரு பிரச்சனை வந்துடுச்சு இல்லையா? இனிமே இதே மாதிரி ஒரு பிரச்சனை உனக்கு இனியும் வரலாம். அதனால அந்த பிரச்சனைய எப்படி சமாளிக்கிறதுன்னு நீ யோசி. இப்ப நீ இப்படியே சோர்ந்து போய் உட்காராம எந்திரிச்சு தோட்டத்துக்கு வா. அங்க எவ்வளவு அழகான பறவைகள், விலங்குகள் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் பார்க்கும் போதே பாதி பயம் பறந்துடும். பயம் மனசுக்குள்ள இருந்தா மூளை சிந்திக்காது. முதல்ல உன்னுடைய மனசையும் உன்னுடைய மூளையையும் நீ ஃப்ரெஷ்ஷா வச்சுக்க. அதுக்கப்புறமா யோசி, நல்ல ஒரு வழி கிடைக்கும். இப்ப வா, தோட்டத்துக்கு போலாம் என்றவள் அவளை தோட்டத்திற்கு அழைத்து செல்ல அவள் பேசிய அனைத்தையும் கேட்டபடி அமர்ந்திருந்த சூர்யா அப்பா அம்மாவுக்கு சந்திரமதியின் மீது இருந்த மதிப்பு இன்னும் அதிகமானது. தன் அறைக்கு வந்த சூர்யா பழனியை இன்னும் காணவில்லையே என்று அவனை அழைக்க அழைப்பை ஏற்ற பழனி, சூர்யா, வீட்டுல ஒரு பூஜை நடக்குது, அது முடிஞ்சதும் நானே உன்னை கூப்பிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். அவனது வீட்டின் நடுஹாலில் மந்திரவாதி போன்று காட்சியளிக்கும் அந்த ஆஜானுபாகுவான மனிதன் அமர்ந்து ஹோமகுண்டம் வளர்த்து அதில் ஏதேதோ பொருட்களை போட்டு நெய்யை ஊற்றி மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தான். பழனியும் அவனது அம்மாவும் அண்ணன் அண்ணியும் அந்த ஹோமகுண்டத்தை சுற்றி அமர்ந்திருந்தனர்.
பழனியின் அருகில் அமர்ந்திருந்த அண்ணன், என்னடா சூர்யா எதுக்கு போன் பண்ணான் என்று கேட்டான். வேற எதுக்கு, இன்னும் அவனுடைய வீட்டுக்கு நான் போகல இல்லையா? ஏன் போகலன்னு கேட்க தான் கூப்பிட்டு இருப்பான். அவனுக்கு நம்ம மேல ஏதாவது சந்தேகம் வந்திருக்குமாடா? ச்சே ச்சே, அதெல்லாம் எதுவும் வந்திருக்காது. இல்லாட்டி எப்படி நான் சந்தேகம் வரும்? நம்ம அம்மா இளவரசிய குறி வச்சுதானே அவ பிறந்த அந்த நாள்ல இருந்தே அந்த வீட்டுக்கு என்னையும் கூட்டிட்டு போயிட்டு வராங்க. அஞ்சு தலைமுறைக்கு பிறகு பிறந்த அதிசய பெண் குழந்தைய கன்னியா இருக்கும் போது வருஷம் ஒரு முறை வர்ற இந்த அமாவாசை அன்னைக்கு பலி கொடுத்தா நாம நினைக்கிற காரியம் நடக்கும்னு இந்த மந்திரவாதி சொன்னதாலதான் அம்மா இளவரசிய குறி வச்சு அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாங்க. ஆனா அம்மா இப்ப சூர்யா வீட்டுக்கு வர்றதில்ல. அவங்க கூடவே படிச்சு வளர்ந்த அவங்க ஃப்ரெண்டு கோடீஸ்வரியா இருக்கிறத பார்க்கும்போது அம்மாவுக்கு பொறாமையா இருக்கு. அது அப்படியே அம்மா முகத்துல தெரியுது. அதை எங்க சூர்யா அம்மா கண்டுபிடிச்சிடுவாங்களோன்னு பயந்து அம்மா இப்ப அங்க வர்றதில்ல. எது எப்படியோ இந்த மந்திரவாதி சொன்ன மாதிரி இன்னைக்கு மட்டும் இளவரசியை கடத்துற அந்த திட்டம் மிஸ் ஆகாம இருந்திருந்தா இன்னைக்கு நைட்டே அவளை பலி கொடுத்திருக்கலாம். சரி பரவாயில்ல விடு, அவளுக்கு ஆயுசு கெட்டியா இருக்கும் போல. அடுத்த அமாவாசைக்கு அவளை கண்டிப்பா பலி கொடுத்தே ஆகணும். ஆனா அது வரைக்கும் பொறுமையா காத்துட்டெல்லாம் இருக்க கூடாது. அவளை கடத்த எப்போ சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பவே கடத்தி நம்ம பாதுகாப்புல அவளை வச்சுக்கணும். அப்போதான் இந்த மாதிரி மிஸ் ஆகாம அடுத்த அமாவாசைக்காவது ஈஸியா அவளை பலி கொடுக்கலாம். ஆனா சூர்யா அவன் சும்மா இருக்க மாட்டானே. இப்பவே இளவரசிய கடத்த முயற்சி செஞ்சது யாருன்னு தேட ஆரம்பிச்சிருப்பான். கடத்திட்டா மட்டும் சும்மாவா இருப்பான்? கண்டிப்பா அவளை காப்பாத்த முயற்சி பண்ணுவான். அவனை முதல்ல ஒழிக்கணும். அவன்கிட்டயும் அவனுடைய வீட்டு ஆட்கள் கிட்டையும் நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. நான் நல்லவன் இல்லைன்னு ஊருக்கே தெரியும். ஆனா அவங்க வீட்டுக்குள்ள உரிமையோட போய் வர அவங்க கிட்ட மட்டும் அவங்களுக்கு உண்மையா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டிய கட்டாயம். சூர்யாவை ஒழிச்சா ஈஸியா இளவரசிய நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அதே மாதிரிதான் சந்திரமதியும் எனக்கு கிடைச்சிடுவா. அவனை எப்படி ஒழிக்கிறது அதை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்றவன் சிந்தனையில் மூழ்கினான். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.